அன்பு நேயர்களுக்கு அருமை வணக்கம். காலம் தாழ்த்தி செய்தல் அல்லது செய்யும் செயல்களை தள்ளி போடும் மனப்பான்மை, இந்த குணம் சிறு வயதிலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து மூளையில் பதிகிறது. மூளையில் பதிவாகிவிட்டால் அது அப்படியே உங்களை செயல்படுத்த ஆரம்பிக்கிறது. அதாவது நீங்கள் சீக்கிரம் செய்து முடிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டு ஆரம்பித்தால் கூட, இல்லை, நாம் தான் நிதானமாக செய்து முடிப்பவராயிற்றே, அப்படியே பழகிவிட்டோம், அப்படியே செய்துவிடலாம் என்று மீண்டும் பழைய நிலைக்கு நீங்கள் வந்துவிடக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அலுவலகத்திலும் சரி, வீட்டிலும் சரி, ஒரு சில வேலைகளை வேலைகளை நாளை நாளை காலை எழுந்தவுடன் செய்து முடிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்திருப்பீர்கள். ஆனால் காலையில் எழுந்ததும் அதை இன்னொரு நாள் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற நினைப்பில் தள்ளி போடுவீர்கள். சில பல நேரங்களில் அலுவலகத்தில் ஒரு சிலர் இருப்பார்கள். அவர்கள் எல்லோரும் ரெக்கார்டு ஒர்க்குகளையோ அல்லது ஃபைல்ஸையோ செய்து முடித்தாலும் கூட குறிப்பிட்ட ஒரு நபர் நிதானமாக காலம் தாழ்த்தி தள்ளி போட்டு செய்து முடித்து பிறகு தருவார். மேலதிகாரியிடம் திட்டு வாங்குவார். அதே சமயத்தில் மேலதிகாரிகள் ஒரு நிலைக்கு மாறிவிடுவார்கள். இல்லை, இவரிடம் நிதானமாகத்தான் வாங்கியாக வேண்டும், அவர் அப்படிப்பட்டவர்தானே, அவரிடம் நிதானமாகத்தான் அந்த ஃபைல்ஸ் வந்து சேரும், நம்மிடம் வரும் பொழுது காலம் தாழ்த்தப்படும் என்று அவர்கள் மாற்றிக்கொள்வார்களே ஒழிய இவர்கள் மாறமாட்டார்கள். சரி, இப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் ஒரு வேளை ஒரு வேளை இருந்தால் உங்களுடைய மனோபாவம் மாற வேண்டும். ஐயோ, என்னுடைய மேலதிகாரி திட்டுகிறாரே, நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும் கூட உங்கள் மூளையில் ரசாயன மாற்றமாக பதியப்பட்ட ஒரு விஷயம் என்ன இருக்கிறது என்றால், நாம் தான் காலம் தாழ்த்தி செய்து வேலையை முடித்து தரும் குணமுடையவராயிற்றே, என்னதான் நாம் வேகமாக செய்தாலும் செய்யப்போவதில்லை, மற்றவர்களும் என்ன பேசுவார்கள், அப்பா மணி நீ தான் நிதானமாக செஞ்சு கொடுப்ப, ஆனால் அலட்டிக்கிறதும் இல்லை, எதுக்கும் அலட்டிக்காமல் நிதானமாக செஞ்சு கொடுக்குற, ஆனால் உன்னை வந்து ஒன்றுமே சொல்கிறதில்ல, கொஞ்சம் லேட்டானால் கூட என்னை மேலதிகாரிங்களாம் திட்டுறாங்க என்று மற்றவர்களும் உங்களை சொல்லி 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 உங்களுடைய மனோபாவத்தில் என்ன விளைந்திருக்கும் என்றால், இல்லை, நாம் தான் நிதானமாக செய்து தருபவராயிற்றே, புதிதாக இன்றையிலிருந்து சீக்கிரம் செய்து என்ன சாதிக்கப் போகிறோம், அந்த புதிய நிலையை நாம் அடையவே வேண்டாம், எப்பொழுதும் போல் நிதானமாக காலம் தாழ்த்தி தள்ளி போட்டே செய்வோமாக என்று உங்கள் மனநிலை உங்களை அப்படி செயல்பட வைக்கும்.
அதை மாற்றுவது என்பது கடினம். ஆனாலும் மாற்ற முடியாதது என்று எதுவும் இல்லை. அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? முதலில் உங்கள் மனநிலையில் நீங்கள் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு, நான் இனி சீக்கிரம் எந்த வேலைகளையும் செய்வேன், காலம் தாழ்த்த மாட்டேன், இன்னொருவர் சொல்லி பாராட்ட வேண்டும் என்பதற்காக அல்ல, எனக்கே இந்த காலம் தாழ்த்துதல் பிடிக்கவில்லை என்கின்ற நிலையில் உங்களுடைய மனதை மாற்றிக்கொண்டு ஒரு தாளிலே குறிப்பெடுக்க வேண்டும். அவசரமாக செய்து முடிக்க வேண்டிய ஐந்து வேலைகளினுடைய பெயர்களை எழுத வேண்டும். அதுவும் எது முதலில், எது அதற்கடுத்து என்று எழுதி வைத்துக்கொண்டு இதை அடுத்தடுத்து செய்து நாம் முடிக்க வேண்டும். முடித்தவற்றை வட்டமிட வேண்டும் அல்லது டிக் செய்ய வேண்டும் என்று ஒரு சாதாரண சிறு நிலையிலே இதை ஆரம்பிக்க வேண்டும். இது உங்களுக்கு கேட்பதற்கு விளையாட்டாக இருக்கலாம். அப்படி குறிப்பெடுத்து உங்களுடைய பாக்கெட்டிலே அந்த தாளை வைத்துக் கொள்ள வேண்டும். எங்கேயோ எடுத்து வைத்து விடக்கூடாது. பாக்கெட்டிலிருந்து அந்த தாளை அவ்வப்பொழுது எடுத்து பார்க்க வேண்டும். ஆஹா, ஐந்தில் ஒன்று முடிந்திருக்கிறது, பரவாயில்லை, இப்பொழுது இரண்டு முடிந்திருக்கிறது, இன்னும் மூன்று. இது கால் காலம் தாழ்த்தாமல் செய்து முடிக்கப்பட்ட வேலை என்கின்ற நிலையில் ஒவ்வொரு வேலையாக முடிக்கக்கூடிய அந்த மனோபாவத்தை நீங்கள் வளர்த்து விட்டீர்களானால் கிட்டத்தட்ட ஒரு மாதம் இரண்டு மாதத்தில் உங்களுக்கு காலம் தாழ்த்தாமல் சீக்கிரம் செய்து முடிக்கக்கூடிய அந்த மனோபாவம் வளரும். அப்பொழுதுதான் மூளையில் ஏற்கனவே பதிய வைக்கப்பட்டிருந்த காலம் தாழ்த்தி செய்யும் அல்லது தள்ளி போடும் மனப்பான்மை என்கின்ற அந்த கெட்ட பழக்கம் மறக்க அடிக்கப்படும். ஆக நீங்கள் காலம் தாழ்த்தாமல் எதையும் எளிதாக சீக்கிரமாக செய்து முடிக்கக்கூடிய மனோபாவத்தை வளர்த்து கொள்ள இது ஒரு அருமையான வழி என்று நினைக்கிறேன். இப்பொழுது கூட சொல்லுகிறேன், தள்ளி போடாதீர்கள், இப்பொழுதே செயல்பட ஆரம்பியுங்கள், காலம் தாழ்த்தாமல். நன்றி.